ஓம் நமசிவாய. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவன் என் அப்பன் சிவபெருமானை நான் வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் இன்னும் நம்முடைய ஓம் நமசிவாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்முடைய ஓம் நமசிவாய சேனலில் தினம்தோறும் மாலை போடக்கூடிய ஆன்மீக தகவல் கொண்ட வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்னன்னா, வீட்டில் தங்கம் சேருவதற்கு ஒரு எளிய முறை பரிகாரம் இருக்குங்க. அந்த பரிகாரத்தை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்முடைய ஓம் நமச்சிவாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வழிபாட்டுனால நம்ம நம்மளுடைய நகையை அடகு வச்சுருந்தோம்னா அந்த அடகு வச்சிருக்கக்கூடிய நகையை நம்ம எளிதாக வந்துட்டு சீக்கிரமாக மீட்டுடலாங்க. அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அப்படின்றது நமக்கு அதிகமாக வரும். அதே சமயம் நமக்கு வேறு ஏதாவது கடன்கள் இருக்குது, அந்த கடன் வந்துட்டு நம்ம கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இருக்குது அப்படின்னா அப்போ நிச்சயம் அந்த கடன்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப எளிய முறையில் நம்மளை விட்டு போயிடும். கடனை அடைக்கிறதுக்கான வந்துட்டு வாய்ப்புகளும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் அமைத்து கொடுக்கும் இந்த ஒரு பரிகாரம், இந்த ஒரு வழிபாடுன்னே நம்ம சொல்லலாம். இந்த ஒரு வழிபாட்டுனால நம்ம இருக்கக்கூடிய வந்துட்டு கடவுள்களை மகிழ்விக்கிறோம். அந்த மகிழ்விக்கிறப்ப கடவுள்கள் நமக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் தான் ஸோ நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறது. ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடுங்க. இது மாதிரி வந்துட்டு வழிபாடு அப்படின்றது நம்மளால் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு சிலர் நம்ப மாட்டாங்க. அதாவது எப்படி இங்கே வந்துட்டு நம்ம வெறும் இந்த உப்பு போடுறதுனால, இந்த ஒரு சில வழிபாடு செய்கிறதுனால எப்படி நம்மளுடைய கடன் அடையும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆன்மீகம் அப்படின்றது நம்ம கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள், அதாவது நமக்கு கண்ணுக்கு தெரியாத கெட்ட சக்திகளை விரட்டி விடுறது தான் ஆன்மீகம். நம்ம வந்துட்டு கலியுகத்தில் இருக்கிறோம், அதனால கடவுள் நமக்கு நேரெல்லாம் வரமாட்டார். ஏதாவது ஒரு மூலியமாக நம்மளை வந்துட்டு நமக்கான விஷயங்களை கடவுள் நமக்கு கொடுப்பாரு. அண்ட் அதே போல தான் இந்த ஒரு வழிபாடும் நம்ம கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை விரட்டி விடுறதுக்காக இந்த மாதிரி செயல்களை வந்துட்டு செய்கிறாங்க. நீங்கள் அந்த காலத்துலலாம் சும்மாலாம் ஒன்றும் கடுகு டப்பாலெல்லாம் பணம் வைக்கிறது, அஞ்சரை பெட்டியில் பணம் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? சும்மாலாம் வைக்கலைங்க. மகாலட்சுமி தாயார் குடியிருக்கக்கூடிய இடம் அது. அந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு மிளகு இருக்கும், வசம்பு இருக்கும், அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஏலக்காய் இருக்கும், உப்பு இருக்கும். இது போன்ற பொருட்கள் அப்படின்றது அந்த இடத்துல நிறைந்து இருக்கும். அதனால தான் அந்த இடத்துல பணம் அப்படின்றத வச்சுருப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் அப்பாவுக்கு கஷ்டம் வந்துடும். அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா போய் கடுகு டப்பாலையும் அஞ்சரை பெட்டியிலையும் பணத்தை எடுத்துகிட்டு வந்து அம்மாட்ட அப்பாட்ட வந்துட்டு கொடுப்பாங்க. ரொம்ப அதிகமாக கொடுப்பாங்க. அவங்க பாட்டு சுருட்டி சுருட்டி பணத்தை போட்டு வச்சுருப்பாங்க. அவ்வளோ சேமிப்பு அப்படின்றது அந்த இடத்துல பணம் சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா நம்மளும் இது போன்ற வழிபாடுகளை மூட நம்பிக்கைன்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்டோம். இதெல்லாம் நம்ம வந்துட்டு மேற்கொண்டோம்னா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது படிப்படியாக குறைந்துவிடும். அந்த ஒரு வழிபாட்டை தான் இன்றைய காணொலியில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த ஒரு வழிபாடு செய்யறதுக்கு உங்களுக்கு இது போன்ற ஒரு சின்னதாக ஒரு கிண்ணம் இருந்தாலே போதுமான ஒன்று. இதுவே டிரான்ஸ்பரண்டாக கண்ணாடியாக இருந்ததுன்னா இன்னும் கூடுதல் சிறப்பு தான். நீங்கள் அதை வந்துட்டு எடுத்துக்கோங்க. அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் இதில் பண்ண வேண்டியது என்னென்னா, ஒரு வந்துட்டு உப்பு இதில் வந்து தலை தட்டுற வரைக்கும் நீங்கள் உப்பு அப்படின்றத போட்டு வச்சுக்கோங்க.
நான் வீடியோக்காக அப்படின்னு அப்படின்றதுனால நான் வந்துட்டு ஓரளவுக்கு கம்மியாக தான் போட்டிருக்கேன். இல்லைன்னா இது ஃபுல்லாகவே நம்ம போடணும். கீழே ரொம்ப வலியக்கூடாது, மேலே கோபுரமாக நீங்கள் வைக்கக்கூடாது. இது மாதிரி நீங்கள் வந்து அப்படியே சமமாக போட்டுக்கோங்க. ஆனால் நான் இங்கே வந்துட்டு சமம் இல்லாமல் வந்து சின்னதாக தான் கீழே வந்துட்டு கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி, இந்த இவ்வளோ கேப் இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். இது வீடியோக்காக நான் இதை பண்ணுறேன். நான் நான் ஆல்ரெடி செஞ்சு வச்சுட்டேன். அதை இடம் மாற்றக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் அதை தொடலை. இல்லைன்னா நான் அதை கண்டிப்பாக நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இன்னும் ஒரு சிலர்லாம் இதெல்லாம் நமக்கு சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறவங்களுக்கெல்லாம் ஒரே நிமிஷம் இருங்க, நான் காமிக்கிறேன். இது வச்சு எத்தனை மாதம் இருக்குன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல வந்துட்டு நான் வச்சுருப்பேன். இருட்டுன்றதுனால உங்களுக்கு சரியாக ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. இது இப்போ ஒரு பாத்திரத்தில் போட்டு நான் அந்த இடத்துல வச்சுருக்கிறேன். உங்களுக்கு நல்லாவே தெரியும் பாருங்கள். இந்த இது இதை நான் தொந்தரவு பண்ணவே மாட்டேன், அப்படியே விட்டுட்டேன் நான் அதை. இது போன்ற வழிபாடுகளை செஞ்சுட்டு அதில் பலன் கிடைச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் இதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நான் இது ஒன்றும் டெஸ்டெல்லாம் கிடையாது. எனக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு அப்படின்றது நிறையா இருக்குது. அதனால் இதை நான் செய்கிறேன். எனக்கு இதில் பலன் கிடைச்சதுன்னா இதை அப்படியே நான் ஒரு வீடியோவாக காணொலியாக நம்மள நம்ம சேனலை பார்க்குற எல்லாத்துக்குமே பகிர்ந்து கொடுக்குறேன். ஏன்னா ஆன்மீகத்துக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் என்னுடைய வாழ்க்கை அப்படின்றது மாறுனுச்சு. ஆன்மீகத்தில் முழுமையாக நான் வராத வரைக்கும் நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அடுத்த வேளை சாப்பாட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இந்த மாதிரி செயல்கள் அப்படின்றது நிறைய நடந்துச்சு வாழ்க்கையில். சரியான வேலை இருக்காது, வேலை அமையாது. அந்த வேலை அமைஞ்சாலும் வந்துட்டு சம்பளத்தில் பிரச்சனை பண்ணிடுவாங்க, சம்பளம் தர மாட்டாங்க. இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க வந்து போட்டு கொடுக்கறது, இல்லை அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணுறது, இந்த மாதிரி செயல்கள் அப்படின்றது நிறையா வாழ்க்கையில் நடந்துட்டு இருந்துச்சு. என்றைக்கு நம்ம வந்துட்டு ஆன்மீகத்தில் இறங்கி இது போன்ற வழிபாட்டுகளை மேற்கொள்ள ஆரம்பித்தோமோ அன்னையிலிருந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெருசாக இந்த மாதிரி கெட்டது அப்படின்றது நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கிறது கிடையாது. நீங்கள் நம்பணும், இது நம்பிக்கை ரொம்ப முக்கியம் இந்த ஆன்மீகத்தில் அப்படின்றத நீங்களும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் வந்துட்டு ரொம்ப லேட்டாக புரிஞ்சுக்கிட்டேன், நீங்களும் அதே போல் ரொம்ப லேட்டாக புரிஞ்சிக்காமல் சீக்கிரமாக புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வச்சுருக்கிறது. பார்த்தீங்கனாலே தெரியும், இப்போ செஞ்சு வச்சது கிடையாது. அது செஞ்சு வச்சு ஒரு ஆறு மாதம் இருக்கும். அது இன்னும் ஒரு ஆறு மாதம் அதுக்கான பவர் இருக்கும். அதுக்கப்புறமா அதை எடுத்துகிட்டு அதே இடத்துல வேறு நான் செஞ்சு வச்சுருவேன். ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு ஒரு ரூபாய் நான் அதாவது பத்து ரூபா காயின்ன்றது நமக்கு ரொம்ப முக்கியம். பத்து ரூபா காயின் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இது எதுக்காகனா பணத்தை வந்துட்டு இந்த ஒரு உப்பு அப்படின்றது ஈர்க்கும். உப்பு எப்படி நம்மளுடைய பாவத்தை கழிக்குதோ அதே போல் பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அப்படின்றது பார்த்திங்கன்னா இந்த உப்புக்கு பன்மடங்கு அதிகமாக இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி ஆன்மீகத்தில் நம்ம அதிகமாக வந்துட்டு உப்பை யூஸ் பண்ணுறோம். அதே சமயம் இந்த உப்பு அப்படின்றது மகாலட்சுமி தாயாரோட, அதாவது புகுந்த வீட்டை பிறந்த வீட்டிலிருந்து வந்ததுனால தான் இந்த உப்பை நம்ம மகாலட்சுமி தாயாரோடைய ஒப்பிட்டு பேசுகிறோம் நம்ம. அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப சக்தி வாய்ந்தது தான் உப்பு. எதை வேணால் வந்துட்டு வீணடிப்பாங்க, ஆனால் உப்பை மட்டும் வீணடிக்கவே மாட்டாங்க. நீங்கள் நல்லா பார்த்துட்டீங்கன்னா தெரியும், எந்த பொருள் வேணால் திருடு போகும். ஏன் கோவிலில் இருக்கிற வந்துட்டு உண்டியிலே திருடி போயிடுவாங்க. ஆனால் ஒரு கடைக்கு வாசலில் இருக்கக்கூடிய உப்பு பாக்ஸ் மட்டும் அப்படியே தான் இருக்கும்.
அதை திருடிட்டு போய் யார் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இங்கே வந்துட்டு காலாங்கடையில் போடுறதுக்காக வண்டியவே திருடுறாங்க. உப்பு எடுத்துகிட்டு போய்ட்டு அதை வந்து வியாபாரம் பண்ண முடியாதுங்களா? ஸோ எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு செயல்முறை விதிமுறைகள் அப்படின்றது இருக்குது. சரி, ஓகே. இப்போ எனக்கு பணம் வந்துட்டு சேரணும், அதனால் நான் இதை வச்சுருக்கேன். பிறகு எனக்கு வந்து தங்கம் சேரணும் அப்படின்னா அதுக்காக நான் இதை வைக்கிறேன். உங்ககிட்ட இருக்கிற ஏதேனும் ஒரு குண்டுமணி தங்கமாவது நீங்கள் இதில் வைக்கணும். தங்கம் சேரணும்னா நீங்கள் தங்கத்தை வைக்கலாம், பணம் சேரணும்னா பணத்தை வைக்கலாம். உங்களுடைய வந்துட்டு அதாவது அடகு வச்ச நகை உங்களை தேடி வரணும். அதாவது நீங்கள் அந்த அடகு வச்ச நகையை கூடிய சீக்கிரம் மூட்டணும். அந்த நகை இனி வந்துட்டு உங்களோ உங்களை விட்டு கடன், அதாவது இந்த மாதிரி அடகு கடைக்கு போகக்கூடாது அப்படின்றதுக்காக நீங்கள் என்ன செய்யலாம்னா, இப்போ நீங்கள் வந்துட்டு அடகு வச்சதுக்கான ரசீது இருக்கும் இல்லைங்களா, அந்த ரசீதியை கீழே வந்துட்டு நாலாக மடிச்சிடுங்க. மடிச்சுட்டு அப்படியே அந்த உப்பை அது மேலே வச்சுடுங்க. இப்படி வச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு போதுமான ஒன்றுங்க. இதை வந்துட்டு நீங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யணும், அந்த காலகட்டத்தில் செய்யணும், சனிக்கிழமை செய்யணும், ஞாயிற்றுக்கிழமை செய்யணும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ முடிந்தவரை பிரம்ம முகூர்த்தத்தில் இதை நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு இது ஒரு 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 மாத காலம் வந்துட்டு இதனுடைய பவர் அப்படின்றது இருக்கும். ஒரு மாதத்துக்கு அப்புறம் இந்த காயினெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு தங்கத்தையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு கால்படாத இடமா பார்த்து இந்த உப்பை கொட்டிடுங்க. உப்பை கால்படாத இடமா பார்த்து கொட்டும். நீங்கள் அப்படியே வந்துட்டு நீங்கள் ரோட்லேயே அப்படியே கொட்டிடக்கூடாது. ஸோ இது மாதிரி வந்துட்டு நீங்கள் செய்யறதுனால உங்கள் வீட்டில் தங்கம் சேர்க்கை அப்படின்றது அதிகமாக நடக்கும். புதிய தங்கம் வாங்குறோமோ இல்லையோ, நம்ம அடகு வச்ச தங்கத்தை நம்மளால் வந்துட்டு எளிதாக மூட்டிட முடியும். ஸோ அதற்கான வழிகள் அப்படின்றது இந்த ஒரு பரிகாரம் அப்படின்றது நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, நிறைய பேர் இன்னொரு கேள்வி கூட கேட்கலாம், அப்போ நான் இதெல்லாம் பண்ணிவிட்டு வீட்டிலே உட்காந்துக்கிறேன், எனக்கு தங்கம் தேடி வந்துடும்ல அப்படின்ற மாதிரி நினைக்கலாம். ஸோ எப்போவுமே சரி, நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் இல்லைங்களா, உழைக்கிறோம், அரிசியை வாங்கிட்டு வரோம், காய்கறியை வாங்கிட்டு வரோம், அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டில் வச்சுட்டு நம்ம அதெல்லாம் சமைச்சு நம்மளோட தட்டுக்கு வந்துடணும் அப்படின்னா வந்துடுமா? கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இதெல்லாம் நம்ம காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து வச்ச விஷயமே நம்ம தட்டுக்கு வராது. அப்புறம் எப்படி வந்துட்டு தங்கம்? நம்மளுடைய முயற்சிகள் அப்படின்றது ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நீ முயற்சி பண்ணு, உனக்கு பின்னாடி இருந்து நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்றது தான் ஆன்மீகம். அதனால் ஆன்மீகத்தை புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஆன்மீகத்தை புரிஞ்சுக்கிட்டவங்க இன்றைக்கி நிறையா கோடீஸ்வரங்களாக இருக்கிறாங்க. இதில் வந்துட்டு உங்களை வந்து ஆயிரரூவா பணம் கட்டுங்க, நூ ரெண்டாயிரம் பணம் எடுங்க, மூவாயிரம் எடுங்க, நாலாயிரம் எடுங்க, இல்லை காஸ்ட்லியாக தங்க கிண்ணத்தில் வாங்கிட்டு வந்தால் நீங்கள் இதை செய்யணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிறது, உங்கள்கிட்ட கண்ணாடி டம்ளர் இருந்தாலும் நீங்கள் அந்த கண்ணாடி டம்ளர்லையும் இதை வச்சு நீங்கள் பணம் வைக்கின்ற இடத்துல இதை அப்படியே வச்சுடுங்க. அதை வச்சுட்டு அந்த ரசீதி மேலே இந்த ஒரு உப்போட பாத்திரம், இந்த பாத்திரத்தையும் அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா அது கூடிய விரைவில், கூடிய நாட்களில் இருபத்தி ஓரு நாட்களுக்குள்ள உங்களுக்கு அந்த நகையை மீட்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அப்படின்றது உங்களை தேடி வரும். சந்தர்ப்பங்கள் நம்ம தேடி வரோம், நம்ம தான் அதை பயன்படுத்திக்கணும். கண்டிப்பாக அந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது மாதிரி நம்ம நிறைய ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஆன்மீகம் தொடர்பான பதிவுகள் நிறையா போட்டிருக்கோம். மறக்காமல் அதெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய ஆதரவை நம்மளுடைய ஓம் நமசிவாய சேனலுக்கு கொடுங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம வீடியோவோட இறுதிக்கு வந்தாச்சு. இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் வந்துட்டு தினம்தோறும் காலையில் எந்திரிச்ச உடனே மூணுலேருந்து பதினோரு முறை சொல்லுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் நல்லது கிட்டும்.
ஓம் நம சிவாய, சிவய நம நம சிவ மசிவயன வயநமசி நம சிவ. இந்த மந்திரத்தை நீங்கள் காலையில் எந்திரிச்சோன்னு சொல்லுங்கள். நிச்சயம் கூடிய விரைவில் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது அப்படின்றது தேடி வரும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.